ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் சண்டே ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு சேத்பட்டில் இருக்க ஈகோ பார்க் தான் போயிருந்தோம். ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்டுக்கு 25 ருபீஸ், கிட்ஸுக்கு 10 ருபீஸ் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் பைக் பார்க்கிங்க்கு 1 ஹவருக்கு 12 ருபீஸ் வாங்கியிருந்தாங்க. நம்ம ஏதாவது திங்ஸஸ்லாம் இருந்தாலும் உங்கள் ஸ்டோரேஜ் ரூம் இருக்குது. ஸோ அங்கே வந்து நம்ம வச்சுட்டு போயிட்டு வரலாம், சேஃபாக தான் இருக்கும். இங்கே என்ட்ரன்ஸில் பெரிய மரம் இருந்துச்சு, ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட அது ஒரு 200 மீட்டர்ஸ் ஃபுல்லாக பறந்து இருக்கும், அவ்வளோ பெரிய மரம். ஸோ இங்கே இந்த லேக் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச குட்டி கதை சொல்கிறேன். ஆக்சுவலாக 2014 வந்து மழையினால் தேங்கப்பட்ட அதிகமான தண்ணியை இந்த மாதிரி லேக்காக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே என்னென்ன நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு போட்டிங் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷிங் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து அக்வாரியம் இருக்குது. ஸோ அக்வாரியமில் ஃபிஷ்ஷு சேலும் பண்ணுறாங்க. நம்ம ஃபிஷ்ஷிங் மீன் பிடிக்கிற இடத்துல வந்து நம்ம மீன் பிடிச்சி திரும்பி அதிலே விட்டுடலாம். அதுக்கு 200 ருபீஸ் வந்து பர் பர்சன் வாங்குறாங்க. அக்வாரியமுக்கு 50 ருபீஸ் பர் பர்சன் வாங்கியிருந்தாங்க. உள்ளே குட்டி குட்டியாக குழந்தைங்க விளையாடுற மாதிரி நிறைய பார்க் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து இந்த லேக்குக்கு சென்டரில் ஒரு பெரிய மரம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த லேக்குக்கே ரொம்ப சூப்பரான லுக் அந்த மரம் தான். அந்த நம்ம போட்டிங் போகும்போதே பார்த்திங்கன்னா சென்டரில் மட்டும் ஒரு மரம் இருக்கும். ஸோ அங்கே நிறைய அன்னப்பறவைகள், வாத்து, அதுக்கப்புறம் நீர் பறவைகள்லாம் ரொம்ப சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கை ரொம்ப சூப்பராக வந்து க்ளீனாக நீட்டாக ரெஸ்ட் ரூம்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸ்பெசிஃபிக்காக குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஒன் டே ஃபுல்லாக நம்ம அதிலேயே வந்து சுற்றலாம். ரொம்ப காமாக ஏதாவது ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி, மைண்டு ப்ரெஷராக இருந்தால் கூட நல்லா உட்காந்து பேசினாலே நார்மல் ஆகிடும். அந்த அளவுக்கு சூப்பரான அட்மாஸ்பியர். ஸோ நாங்கள் ஒரு 2:30 அந்த மாதிரி தான் போயிருந்தோம். ஸோ நீங்கள் இன்னும் 4:30 or 5 o'clock போல் போயிருந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இதோட பார்க்கிங் டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 to evening 7 o'clock வரையும் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த அக்வாரியமில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய ஃபிஷ்ஷஸ்லாம், புது புது ஃபிஷ்ஷஸ்லாம் நான் பார்த்துருந்தேன். இந்த பாம்பு மாதிரி இருக்க ஃபிஷ்ஷை பார்த்து நான் பாம்புன்னு நினச்சி பயந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அதுவும் ஒரு வகையான மீன் தான் அப்படின்னு சொல்லி கிஷோர் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் இருந்து சில்ட்ரன்ஸ் எல்லாம் டூர் கூட்டிகிட்டு வரும்போது அவங்க வந்து இந்த அக்வாரியமில் என்ன பார்த்தாங்களோ அதை வந்து டிராஃப்ட் பண்ணி அங்கே வந்து நேம் போட்டு நான் இந்த அக்வாரியமில் இதுதான் பார்த்தேன்னு சொல்லி குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் படிச்சுட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சூப்பரான நிறைய மீன். ஆனால் மெயின்டெனன்ஸ் அக்வாரியம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி வெளியே வந்து அட்மாஸ்பியர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து கேன்டீன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நம்மளோட அவுட் சைட் ஃபுட் வந்து உள்ளே அலோவ் பண்ணலை. பட் ஆனால் ரொம்ப சூப்பராகலாம் இருக்குதுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்குது கேன்டீன் ஃபுட்ஸ்லாம்.
இந்த மீனெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் ஆனால் ஒரு மாதிரி நிறைய பேர் பீப்புள்ஸ் வராதனால வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மியாக தான் இருக்குது அக்வாரியம் மட்டுமே. ஸோ இங்கே என்னென்ன மீன்லாம் இருக்குது அப்படின்றத ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மீன் இங்கே எப்போ வந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் ஃப்ரேம் பண்ணி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்கோட எவ்ரி வீக் டியூஸ்டே வந்து லீவுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் ரீசன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உள்ளுக்குள்ளே அந்த அக்வாரியம்குள்ளே வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த ஃபிஷ் இங்கே என்னென்ன ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்தாங்கன்னு சொல்லி டிராஃப்ட் பண்ணியும் வச்சுருந்தாங்க. சொல்லப்போனால் வந்து பெரியவங்க அந்த லேக் அந்த ஃபிஷ்ஷிங் பண்ணுறதெல்லாம் வந்து விரும்பினாலும் குழந்தைங்க அந்த அக்வாரியம்குள்ளவும் இந்த அட்மாஸ்பியர் அப்புறம் நிறைய உள்ளுக்குள்ளே குட்டி குட்டி பார்க்ஸ்லாமே நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் போய் விசிட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த ஆக்சுவலாக அங்கே போனாவே ரொம்ப ரிலாக்ஸிங்காக எனக்கு ஜஸ்ட் ஃபீல் ஆச்சு. ஸோ மறக்காமல் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு மஸ்ட் விசிட்டிங் பாயிண்ட்னே சொல்லலாம். மறக்காமல் போய் எல்லோரும் விசிட் பண்ணிவிட்டு ஸோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, see the another video.